ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த 2025 வருடத்தை நல்லபடியாக தொடங்கியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக புது வருஷம் பிறக்கும்போது ஒரு சிலர் வந்து resolution எடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் சரியாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் ஒரு சிலர் வந்து அதை கடைபிடிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும் அதை பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுறாங்க. அதை சரியாக கடைபிடிக்காததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு பார்த்தா சுற்றி இருக்கிற சூழ்நிலை தான், சுற்றி இருக்கிற மக்கள் தான் அதுக்கு காரணம். ஆனால் அதை நம்ம காரணமாக சொல்லி நம்ம நினச்சதை செய்யாமல் விடக்கூடாது இல்லையா? அன்னைக்கு சூழ்நிலை சரியாக அமையலைன்னா அடுத்தடுத்த நாட்களில் நம்ம நினச்சதை செய்ய ஆரம்பிக்கணும். ஆனால் அதை ஒரு சிலர் பண்ணுறதே கிடையாது. நீங்கள் நினச்ச ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் செய்ய நினச்சிங்கன்னா அதை விடாப்புடியாக ஒரு 90 நாட்கள் வரைக்கும் கொண்டு போயிருங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பார்த்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குமா? இருக்காது. நம்ம ஆரோக்கியமாக ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான உழைப்பை போட்டு தான் ஆகணும். உழைப்பை போட்டதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சில பல விஷயங்கள் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சோம்னா உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி கண்டிப்பாக பலன் தரும். இதையும் resolution லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம், சேர்த்துப்போம். அதில் முதலாவதாக இருக்கிறது நேர்மை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் மனசையும் புண்படுத்தாமல் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்க பார்க்கணும். பொய் சொன்னால் மனசு படபடக்கும். அந்த பொய் தெரிய வரும்போது மனசு பதட்டப்பட்டால் மூளை சரியாகவே வேலை செய்யாது, உடம்புக்கும் கேடு. இந்த நேர்மையாக இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக நேர்மையாக இருக்கிறதுனால பயன் இருக்குது. அது என்னன்னா மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். மனசு நிம்மதியாக இருந்தால் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஏதாச்சும் நல்லது பண்ணும்போது, யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணும்போது நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். புதிய செயல்கள், புதுசு புதுசாக நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். அந்த மூளையானதுக்கு வேலை கொடுக்கும்போது மைண்டு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாரையும் விட நம்ம சிறப்பாக தெரிவோம். எந்த விஷயனாலும் அவங்ககிட்ட கேட்டால் தெரியும்பா அப்படின்னு நம்ம மேலே ஒரு விதமான மரியாதை வரும். அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு விதமான மரியாதை வரும். அடுத்தது மூணாவது தியானம். தினமும் நம்ம தியான பயிற்சி செய்யும் போது அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மனசு ஒரு நிலையில இருக்கும், அங்கே இங்கன்னு தாவாம. எடுத்த முடிவில் நம்ம சரியாக இருப்போம். வேற யாராவது நம்மளை போட்டு குழப்புனாலும் அதை பண்ணு, இதை பண்ணாத, இதை பண்ணு, அதை பண்ணாதுன்னு மண்டையை போட்டு குழப்புனாலும் நம்ம மாற மாட்டோம். உடம்பு மனசுன்னு எல்லாத்துக்குமே பயன் தரக்கூடிய ஒன்றுனா அது தியானம் மட்டும்தான். இந்த தியானத்தை நம்ம எப்படி சரியாக பண்ணணும் அப்படிங்கிறத நான் சின்னதாக சொல்கிறேன். ஆனால் தியானத்தை எப்படி சரியாக பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தடுத்து வர வீடியோக்களை நம்ம பார்ப்போம். அதாவது தியானம் பண்ணும்போது எடுத்த உடனே நம்ம தியானத்தில் முழுசாக இறங்கிட முடியாது. முதல் நாள் தியானம் பண்ணும்போது ரொம்பவே கவனம் செதறும். ஆனால் அந்த கவனம் செதறதை கண்டுபிடிச்சி நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த தியானத்துக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வரணும். மூச்சை நல்லா கவனிக்கணும். அதை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கவனம் செதறும் போது திருப்பி அதுக்குள்ளே கொண்டு வந்துடணும். அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அது நீங்கள் பழக்கப்படுத்திக்கும் போது அது உங்களுக்கு பழகிரும் தினமும். அடுத்து நாலாவது சரும பராமரிப்பு. தினமும் ஆரோக்கியமாக உணவு சாப்பிட்றது மூலமாக சருமத்தை பராமரிக்கலாம். ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் அதிகமாக கடைகளில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்தாலே உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், ரத்தம் சுத்தமாக இருக்கும். ரத்தம் சுத்தமாக இருந்தால் சருமம் பாதுகாக்கப்படும். அதனால் அதிகமாக வெளி உணவுகள் வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது அஞ்சாவது கற்றல். ஒரு கற்றுக்கிற விஷயத்த சரியாக புரிஞ்சு கற்றுக்கோங்க. சின்ன விஷயத்தை கூட முறையாக கற்றுக்கணும். எனக்கு என்னன்னு கற்றுக்கிட்டா நேரம் தான் வீணாகும். நம்ம இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னு சொன்னதுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் கற்றுக்கிறத சரியாக கற்றுப்போம். அடுத்து ஆறாவது இலக்கு. உங்கள் இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்க. எத்தனை தடை வந்தாலும் சரி, நான் பிடிச்சதை விடமாட்டேன்டான்னு அதை நோக்கி நகர்ந்து கொண்டே போகணும். அப்போதான் நம்ம போகிற இடத்துக்கு போக முடியும், நம்ம நினச்சதை நடத்தி காட்டவும் முடியும். உங்கள் வெற்றிக்கு யாராவது குறுக்க வந்தால் அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு உங்கள் பாதையை நோக்கி போங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். இது வெறும் அடிப்படை மட்டும்தான். இதை தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நான் சொன்ன எல்லாத்தையுமே 90 நாட்களுக்கு கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வாங்க. அப்புறம் உங்களுக்கே தெரியும் அதோட பயன் என்னன்னு. நீங்களே அதை விட மாட்டீங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை தவிர்த்து இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச மனசுக்கு அமைதி தர விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். இன்னும் இந்த மாதிரி motivational சைக்காலஜி ஸ்டோரி இந்த மாதிரி தலைப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டால் நம்ம எழுத்துப்பிழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். நான் சொன்ன விஷயங்களை இப்போவே தொடங்க ஆரம்பிங்க. ஏன்னா நல்ல விஷயத்தை தள்ளி போடக்கூடாது. அதனால தான் 90 நாட்களுக்கு இதை தவறாமல் சரியாக பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும். இனிதே தொடங்குங்கள். நன்றி.